ம்.
இது வந்து தக்காளி விதை, தக்காளி பழத்திலிருந்து எல்லாமே விதை எடுக்கும்.
ம். ம். ஆ.
இப்போ என்னாச்சு, தக்காளி பழத்தில் இருக்கிற அந்த தோல் போக மாட்டேங்குது. சரியா? நம்ம உடச்சி பார்த்தோம், அப்புறம் தூத்தியும் பார்த்தோம். இதில் இருக்கிற இந்த தக்காளி விதை இருக்குது இல்லையா, இதில் இருக்கிற இந்த தோல் போகவே மாட்டேங்குது.
ம்.
ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இது மிளகு சலிக்கிற சல்லடை. இந்த சல்லடைக்குள்ளே கொஞ்சம் விதை போடுறோம். இந்த விதை போட்டு இப்போ என்ன பண்ணுறோம், இதை சலிக்கிறோம். இதை சலிக்கும்போது விதையெல்லாம் என்ன பண்ணுது, கீழே விழுகுதா?
ம்.
தெரியுதா கீழே விழுகிறது?
ஆ.
இப்படி கீழே விழுகும்போது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கக்கூடிய இந்த தக்காளி தோல் எல்லாம் என்ன ஆகும், மேலே நின்றுக்கிறோம், விதை மட்டும் கீழே விழுகும்.
ம். ம்.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இந்த சதையும் கூட கீழே விழுகும், இந்த தோலும் கீழே விழுகும்.
ம்.
அதை திரும்பவும் புடச்சி எடுத்துக்கலாம். சரியா? ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இது கொஞ்சம் கொட்டி இது கொஞ்சம் நிறைய சலிச்சுக்கலாம். இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தெரியுதா, விதை கீழே விழுகுதா?
ஆ.
கீழே உட்காந்து பாரேன்.
ம்.
இப்படி வச்சு நம்ம என்ன பண்ணலாம்,
ம்.
பண்ணிகிட்டே இருக்கும்போது விதையெல்லாம் கீழே விழுகும், தோலெல்லாம் மேலே நின்றுக்கிறோம்.
ம்.
இப்படி கொஞ்சம் இதிலிருந்து தக்காளி விதையெல்லாம் பிரித்து எடுத்தோம்னா இங்கே பாரு எப்படி இருக்கு, விதையிலிருந்து தோல் கொஞ்சம் பிரிஞ்சிருக்குதா?
ம். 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 ம்.
ஸோ இதை என்ன பண்ணலாம், நல்லா கவரில் போட்டு எடுத்து பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம்.
ம். ம்.
அப்புறம் திரும்ப நமக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து பயன்படுத்திக்கலாம். சரியா?
ஆ.
அவ்வளோதான். கொடுங்க.